ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்க. ஃப்ரைடேல ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய லேடிஸ்க்கு வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அது ஓரியன்டான ஒரு டாபிக் தான், ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சகோதரி வீட்டில் வராகி அன்னையோட படம் தீப வழிபாடு பண்ணியிருக்காங்க. வராகி அன்னைக்கு தேங்காய் தீபம் வந்து போட்டிருக்காங்க. இந்த தேங்காய் தீபத்தோட ஒளி வந்துட்டு வராகியனோட அந்த பாதத்தில் வந்து பட்டு ரெண்டு கண்கள் மாதிரி இப்போ காமிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கண்கள் வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே நம்மளோட கண்கள் மாதிரி அங்கே ரெண்டு கண்கள் தெரிஞ்சிருக்கு வராகியனோட பாதத்தில். இந்த கண்கள் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கும் வராகியனோட கண்கள் மாதிரி தான் தெரியுதா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த வழிபாட்டுக்கு தேவையான ஒரு பொருட்கள் என்னென்னு நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கல்லுப்புங்க, கல்லுப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வசம்பு துண்டு, சின்ன துண்டாக இருந்தால் போதும். அதாவது பெருசாக இருக்குனாலுமே அது சின்னதாக உடச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற வசம்பு துண்டாக இருந்துச்சுனாலும் பரவாயில்லை. அப்புறம் ஒரு பானை, அதாவது மண்பானை மாதிரி சின்ன பானை இருக்கும் இல்லைங்களா, இந்த ஐஸ்கிரீம் பாட் மாதிரிலாம் சின்னதாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போதும். அப்படி மண்பானை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து செம்பு, பித்தளை, அலுமினியம் இந்த மாதிரி விஷயத்தில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். சில்வரில் கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு மெட்டீரியல் பயன்படுத்தி ஒரு சின்ன கிண்ண மாட்டை வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் தான் நமக்கு தேவை. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த முறைக்கு பேர் என்னன்னா சௌஜன்ய விரதம்னு சொல்லுவாங்க. அதாவது இதை விரதத்தை வந்து எதோட கம்பேர் பண்ணி சொல்கிறதுனா, நம்ம ஊரில் இந்த வரலட்சுமி நோம்புங்கிறது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்னு உங்களுக்கு தெரியும். வரலட்சுமி நோம்பு நம்ம எதை நினச்சி நம்ம கேட்குறோமோ அடுத்த வருஷத்துக்குள்ளேயே கேட்குற விஷயத்த வந்து அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த வரலட்சுமி விரதம் வந்து அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா தான் பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட அந்த வரலட்சுமி நோம்புக்கு உண்டான பவர் வந்துட்டு இந்த சௌஜன்ய விரதத்துக்கு வந்து இருக்கு. இதை வந்து நம்ம அம்மன் வழிபாடு தான் செய்ய போகிறோம். இது இப்போ நிறைய பேத்துக்கு என்ன டவுட் வரும்னா, சௌஜன்ய விரதம்னு சொல்கிறீங்களே, அப்போ வந்துட்டு விரதம் வந்து இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். விரதம் இருக்கிறதுங்கிறது உங்களோட விருப்பம் தான். உங்களால் முடியும், உடல்நிலை வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் ஏதாவது ஒரு நேரம் சாப்பிடாம விரதம் இருந்து நீங்கள் இந்த விரத முறையை வந்து நீங்கள் செய்யலாம். சாப்பிடாம மீன்ஸ் பழம், பால் இதெல்லாம் மட்டும் சாப்பிடலாம், வெறும் வயிற்றோடு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து விரதம் நீங்கள் செய்யலாம். ஈவினிங் டைம் செய்கிற மாதிரி இருந்தாலும் அந்த மாலை நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு நான் சாப்பிடாம இருந்து வழிபாடு செய்வேன். ஒரு 3 மணி நேரத்துக்கு சாப்பிடாம, எதுவும் சாப்பிடாம பழம், பால் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இது வந்துட்டு சாய்ஸ் தான், உங்களோட விருப்பம் தான். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் இதை செய்யலாம். முடியலைன்னா இந்த விரதம் அப்படிங்கிறத நீங்கள் விட்டுட்டு மற்றபடி நார்மலாக நீங்கள் எப்பவும் போல் வந்துட்டு இந்த வழிபாடு வந்து செய்யலாம். ஸோ விரதமும் கம்பல்சரி விரதம் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். அதற்காக வேண்டி இதை நான் சொல்கிறேன், சரிங்களா?
இந்த அம்மனுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது சௌஜன்ய விரதம் நம்ம இருக்கிறதுனால. இதை வந்துட்டு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையில தொடங்குறதுங்கிறது பெஸ்ட்டு. அதாவது மாசத்துல வர வெள்ளிக்கிழமை வரும் இல்லைங்களா? வெள்ளிக்கிழமை ஒன்றா காலையில் எந்திரிச்சோன்னு இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்யலாம். அப்படி மிஸ் பண்ணவங்க மாலை 6:30 மணிக்கு மேலே விளக்கு வைப்பீங்கல்ல, 6:30 மணிக்கு மேலே இந்த வழிபாடு நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். எதற்கெல்லாம் இந்த விஷயம் பயன்படும், இந்த விரதத்தை யாரெல்லாம் செய்யலான்னா, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்துட்டு ஒரு ஃபேமிலியில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதே இருக்காது. ஆனால் அந்த கணவர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம், இந்த ஒரு சின்ன விஷயந்தான் அவர்கிட்ட ஒரு ரிமார்க்காக இருக்குது, ஒரு கரும்புள்ளியாட்டம் இருக்குது, இது ஒன்று தான் அவர் மாற்றிக்க மாட்டேங்கிறாருன்னு ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் போகிறது, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வர்றது, ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக வேண்டி அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி கணவன் மனைவி ஓரியன்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த சௌஜன்ய விரதம் சரி பண்ணும். அந்த வீட்டில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கஷ்டங்கிறது இல்லாமல் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தும், ஒற்றுமையை வந்து ஏற்படுத்தும். கணவன் மனைவி ஒற்றுமையை வந்து பலப்படுத்தக்கூடியது இந்த சௌஜன்ய விரதம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க எதை நினைச்சு கேட்டாலும் இந்த சௌஜன்ய விரதம் செஞ்சு கொடுக்கும். நம்பிக்கையோட எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கொடுங்க அப்படின்னு நினைச்சு நீங்க கேட்கும்போது எப்பேற்பட்ட விஷயங்கள் நிறைவேறாத பல விஷயங்கள் நீங்க கேட்டாலும் கண்டிப்பா வந்து இந்த சௌஜன்ய விரதத்துல வந்து நடக்கும். இந்த விரதம் நீங்க செய்யும் போது அந்த செய்யற அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிட வேண்டாம். செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் கூட நீங்க சாப்பிடலாம். அந்த செய்யற அன்னைக்கு, அந்த வழிபாடு செய்யற அன்னைக்கு அந்த நாள் முழுதும் யார் செய்யறாங்களோ அவங்க அந்த வழிபாடு பண்றவங்க நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் டைம்லாம் இல்லாம சுத்தமா வந்து செய்யணுங்க. இப்போ இதை வந்து எப்படி செய்யணும்னா, நீங்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா இல்லைங்களா, நான் சொன்ன மெட்டீரியல்ல எது உங்ககிட்ட இருக்கோ அந்த சின்ன பவுல் வந்து நீங்க எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஈவினிங் தான் நீங்க பண்ண போறீங்கன்னா சின்ன அந்த பவுல் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை வந்து மனசார நீங்க நல்லா வேண்டிக்கோங்க. அந்த சௌஜன்ய விரதம்ங்கிறது மகாலட்சுமிக்கு நம்ம பண்றது. மனசார நீங்க எந்த இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி அம்மன் ஓரியன்டான எந்த தெய்வத்தை வேணாலும் உங்க மனசுல நினைச்சுக்கலாம். நல்லா மனசார வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை பேப்பர்ல உங்களுக்கு நான் பிக்சர் காமிச்சிருக்கேன். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு பேப்பர்ல வந்து இப்படி எழுதி வச்சுக்கோங்க. நான் வந்து வேலை கிடைக்கணும்னு எழுதியிருக்கேன். அதற்கு மேலே ஒரு நம்பர் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த நம்பரை எழுதி கீழே வந்துட்டு இந்த ரீசனை வந்து நீங்கள் எழுதணும். இப்படி நீங்கள் எழுதும் போது யாருமே பார்க்கக்கூடாதுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களோ இல்லை குழந்தைங்களோ யாருமே உங்கள் கூட இருக்கக்கூடாது. இதை நீங்கள் எழுதும் போது இப்படி யாருக்கும் தெரியாமல் இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் இப்படி எழுதி வைக்கணும். இந்த பேப்பர் எழுதியாச்சுங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு பாட்டு மாதிரி சின்ன ஒரு பவுலாட்டம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் இப்போ அந்த பாத்திரத்தை நம்ம எடுத்தாச்சு. பாத்திரத்துக்கு கீழே, ஐ மீன் பாத்திரத்தை நீங்கள் கமுத்தி வச்சிங்கன்னா கீழ்பாகம் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு அதையும் நான் காமிச்சிருக்கேன். இந்த கீழ் பாகத்தில் இந்த நம்பரை எழுதி வைங்க. இந்த நம்பரை நீங்கள் எழுதும் போதும் யாரும் பார்க்கக்கூடாது. ஏன்னா மெயினாக இந்த சௌஜன்ய விரதத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுக்க போகிறது உங்களுக்கு இந்த 2 எண்கள்.
அதனால இந்த நம்பரை வந்துட்டு யாருக்கும் இந்த நம்பரை நான் எழுதியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவும் கூடாது. நீங்கள் எழுதுறதை யாரும் பார்க்கவும் கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கவங்களே பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி யாரும் பார்க்காம இதை வந்து நீங்கள் செஞ்சு வைக்கணும். சரிங்களா? பாத்திரத்தோட அடியில் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இப்போ அந்த பாத்திரத்துக்குள்ளே கல்லுப்பை வந்து நிறச்சி வச்சுக்கோங்க. நிறைய கல்லுப்பு ஃபுல்லாக நிறச்சி வச்சுட்டு அதற்கு நடுவில் சென்டரில் இந்த வசம்பை வந்து நீங்கள் வைக்கணும். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கனால எங்கள் வீட்டில் வசம்பு வந்து பெருசாக இருக்குது, அதை என்னால் உடைக்க முடியல, அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன். நீங்கள் வந்து சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. வெளியே தெரியாத அளவுக்கு லைட்டாக தெரிஞ்சால் போதும். ரொம்ப ஃபுல்லாலாம் தெரியணுங்கிறது இல்லை. உங்களுக்கு இது பெருசாக இருக்குன்னு இதே மாதிரி நீங்கள் வைக்க வேண்டாம். நான் எக்ஸாம்பிளுக்கு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அது புரிஞ்சுக்கோங்க. சின்ன வசம்பு துண்டாக சென்டரில் வச்சுக்கோங்க. அந்த உப்புக்கு நடுவில் சென்டரில் வச்சுக்கோங்க. லைட்டாக தெரிஞ்சால் பரவாயில்லை. வசம்பு பக்கத்துலையே இந்த பேப்பர் நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்க இல்லையா, உங்கள் வேண்டுதல் என்ன நிறைவேறணுமோ அந்த பேப்பர் எழுதி வச்சிங்க இல்லையா, அந்த பேப்பரையும் அந்த வசம்பு பக்கத்தில் அப்படியே அந்த உப்புக்குள்ளே ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. லேசாக தெரிஞ்சால் பரவாயில்ல. இதை யாருமே வந்து எடுக்கக்கூடாது. மாசத்துல ஒரு வாட்டி ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு தடவை மட்டும் நீங்கள் இது செஞ்சால் போதும். மாதம் மாதம் இதை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமை, அதாவது 3 மாதங்கள் நீங்கள் செய்யறதுக்குள்ளேயே நீங்கள் எதை நினச்சி கேட்டிங்களோ அந்த விஷயம் நடந்திருக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை தான். இப்படி நீங்கள் செஞ்ச இந்த பாத்திரம், இந்த உப்பு அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இதை அப்படியே ஒரு மாதத்துக்கு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் வெள்ளிக்கிழமை, சரிங்களா? ஒரு மாதத்துக்கு வந்துட்டு இது உங்கள் பூஜை அறையிலே அப்படியே இருக்கணும். இந்த ஒரு மாதமும் உங்கள் வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தர் நீங்கள் அதுக்கு கற்பூர ஊதுபத்தி காமிச்சு, தீபாரணை காமிச்சிட்டு, புகை காமிச்சிட்டே இருங்க. சாம்பிராணி புகை காமிச்சிட்டே இருங்க. அப்போ வந்து அதோட பவருங்கிறது அப்படியே இருக்கும். சரிங்களா? ஒரு மாதம் கழித்து ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை மறுபடியும் இந்த கல்லுப்பெல்லாம் எடுத்து கரைச்சி விட்டுருங்க. அந்த வசம்பை கால்படாத இடத்துல போட்டுருங்க. நீங்கள் எழுதி வச்ச அந்த பேப்பரையும் கால்படாத இடத்துல யாருக்கும் தெரியாமல் போட்டுருங்க. இந்த நம்பர் எழுதியிருந்தீங்களே அந்த பாத்திரத்துக்கு அடியில், அந்த நம்பரையும் அழிச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ரெட் கலர் மார்க்கரில் உங்களுக்கு அந்த நம்பர் வந்து எழுதி காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ரெட் கலர் மார்க்கர் இருந்தால் எழுதலாம். அப்படி இல்லைன்னா நெற்றிக்கு பயன்படுத்துகிற குங்குமம் இருக்கும் இல்லையா, அந்த குங்குமத்தை தண்ணியில் கரைச்சி கூட ஒரு தீக்குச்சியால் தொட்டு கூட நீங்கள் அந்த நம்பரை வந்து எழுதலாம். இதை தண்ணியில் வந்து கழுகிருங்க. மறுபடியும் உங்களுக்கு இந்த ஒரே மாதத்தில் நடந்துருச்சுன்னா சந்தோஷம். சப்போஸ் கொஞ்சம் டிலே ஆகுதுன்னா நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இதே ப்ரொசீஜரை காலையில் எந்திரிச்ச உடனே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் நான் சொன்ன மாதிரி 6:30க்கு மேலே நீங்கள் இதே மெத்தடை மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வைக்கணும். மறுபடியும் ஒரு மாதத்துக்கு அது அப்படியே பூஜை அறையில் இருக்கணும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் பழசை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் புதுசாக எழுதணும். இவ்வளவு தாங்க அந்த மெத்தட். இதுதான். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். செய்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இந்த சௌஜன்ய விரதம்ங்கிறது கேட்குற விஷயத்த அப்படியே செய்து கொடுக்கக்கூடியது. ரொம்ப நம்பிக்கையோட மனசார கேட்குறவங்களுக்கு இது பல வகையில் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க.
மறக்காம இத கண்டிப்பா பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளானது, ஆனா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. சரிங்களா? ஸோ எப்படி இருக்கு இந்த விஷயம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.